விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லை சந்தை வாய்ப்பை அரசே உத்தரவாதப்படுத்தியது. உரிய தொகையை ஆண்டுதோறும் விவசாயிகள் பெற்று பயனடைந்து வந்தனர். திமுக அரசு நேரடி நெல் கொள்முதலை கைவிடுவதற்கான முயற்சியை மேற்கொண்டார்கள். தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு என்கிற பெயரில் தனி நபருக்கு அதற்கான அனுமதியை திமுக அரசு வழங்கியது. இது தனியார் நிறுவனம் விவசாயிகளுக்கு கொள்முதல் செய்த நெல்லுக்கும் உரிய தொகையை விடுவிக்கவில்லை. அரசிடம் பெற்ற 170 கோடி ரூபாய்க்கான அரிசியையும் நுகர்வோர் வாணிபக் கழகத்திற்கு சிலும்பு செலுத்தவில்லை. மிக பெரும் மோசடி நடந்திருக்கிறதோ என்கிற அச்சம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக அவசரமாக தலையிட வேண்டும். தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு என்கிற தனிநபர் கொள்முதல் செய்வதற்கு நிரந்தர தடை விதித்து அந்த கொள்முதல் கொள்கையை கைவிட வேண்டும். தமிழ்நாடு அரசு நுகர்வோர் வாணிபக் கழகம் மட்டுமே தமிழ்நாடு முழுவதும் விவசாய நெல்லை கொள்முதல் செய்கிற நிலையை உருவாக்க வேண்டும். முதல் முதலில் தமிழ்நாட்டில் விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லை தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்வதென 1975இல் அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தார். அன்று முதல் இன்று வரையிலும் தமிழ்நாட்டில் விவசாயிகள் நெல் விற்பனை செய்வதற்கான ஒரு சந்தை வாய்ப்பை அரசே உத்தரவாதப்படுத்தியது. உரிய தொகையை ஆண்டுதோறும் விவசாயிகள் பெற்று பயனடைந்து வந்தனர். இந்த நிலையில் திமுக அரசு, மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு பொறுப்பேற்று 3 ஆண்டுகளுக்குள்ளாகவே நேரடி நெல் கொள்முதலை கைவிடுவதற்கான முயற்சியை மேற்கொண்டார்கள். மத்திய அரசின் நுகர்வோர் கூட்டமைப்பு என்கிற அமைப்பு கடந்த பல வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. அதன் பெயரில் பதிவு செய்து கொண்டு தனிநபர் தமிழ்நாட்டில் கொள்முதல் செய்வதற்கு அனுமதியை பெற்றார். அதனை ஏற்று தமிழ்நாடு அரசு நேரடி நெல் கொள்முதலையே தமிழ்நாடு முழுவதிலும் கைவிட்டு அந்த தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு என்கிற பெயரில் தனி நபருக்கு அதற்கான அனுமதியை திமுக அரசு வழங்கியது. இதனை எதிர்த்து போராட்டத்தை தீவிரப்படுத்தினோம். அதனை ஏற்று காவிரி டெல்டாவை மட்டும் கைவிடுவதாக கூறிவிட்டு தமிழ்நாடு முழுவதிலும் கொள்முதலை தீவிரப்படுத்தி தனிநபர்கள் ஒப்படைத்தார். அந்த வகையில் இந்த ஆண்டு சம்பா சாகுபடி காலத்தில் கொள்முதல் செய்வதற்கு 170 கோடி ரூபாயை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் மூலமாக முன்பணம் பெற்றிருக்கிற அந்த தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பின் ஒப்புதல் பெற்ற நிறுவனம், அது தனியார் நிறுவனம், விவசாயிகளுக்கு கொள்முதல் செய்த நெல்லுக்கும் உரிய தொகையை விடுவிக்கவில்லை. அரசிடம் பெற்ற 170 கோடி ரூபாய்க்கான அரிசியையும் நுகர்வோர் வாணிபக் கழகத்திற்கு சிலும்பு செலுத்தவில்லை. எனவே மிக பெரும் மோசடி நடந்திருக்கிறதோ என்கிற அச்சம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ரெண்டு மாத காலமாக விவசாயிகள் பணம் கேட்டு காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். இதுவரையிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் வாய் திறக்கவில்லை.
இந்த நிலையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அந்த தனிநபர் கொள்முதல் செய்வதற்கான தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பின் மூலம் ஒப்புதல் பெற்ற அந்த அனுமதியை தற்காலிகமாக ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். ஆனால் இதுவரையிலும் விவசாயிகளுக்கு பணம் சென்றடையாததால் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக அவசரமாக தலையிட வேண்டும். அந்த நிறுவனத்தின் மூலம் விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை பெற்று தமிழ்நாடு அரசே பொறுப்பேற்று அந்த நிதியை வழங்க வேண்டும். மோசடி செயலில் ஈடுபட்டிருக்கிற அந்த தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு என்கிற தனிநபர் கொள்முதல் செய்வதற்கு நிரந்தர தடை விதித்து அந்த கொள்முதல் கொள்கையை கைவிட வேண்டும். தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மட்டுமே தமிழ்நாடு முழுவதும் விவசாய நெல்லை கொள்முதல் செய்கிற நிலையை உருவாக்க வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன். இதை காலதாமதமாகுமேயானால் பாதிக்கப்படுகிற விவசாயிகளை திரட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு அரசுக்கு எதிராக துவக்குவோம் என நான் எச்சரிக்கிறேன்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.